மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக நாற்று நடணும் நாற்று நடணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு வழியாக நாற்று நடதுக்காண்டி எல்லாம் நட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, இதுலலாம் அவ்வளோத்தையும் பிடுங்கி வச்சிருக்கோம் பிடுங்கி வச்சிருக்கோம் ஃபுல்லாக இப்போ வந்து தொலி அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபுல்லாக தொலி அடிச்சு காலையில ஒரு கலப்பு கலப்புனா மட்டும்தான் நம்ம வந்து நாற்று நட முடியும். அப்போ தான் ரெண்டா மரம்லாம் அடிக்கணும். மரம் அடித்தா மட்டும்தான் ஃபுல்லாக அதெல்லாம் பண்ண முடியும். மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நட போகிறோம். இனிமேல் சாமிலாம் கும்பிட்டுட்டு நட வேண்டியதான். அதுக்காக தான் உழுந்துட்டு இருக்கோங்க.
நாட்டு மாலை கட்டி நாங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் நட்டு முடிஞ்ச மரம் தான் மாலை செய்வோம்.
ஆமா ஆமா ஆமா, மறுபடியும் ஊர்ல அப்படிதான் பாத்துட்டு.
நட்டு முடிஞ்ச மரம் தான்.
எடுத்துட்டு வந்திருக்கேன். மக்களை இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். பாருங்க, சாமி கும்பிட்டு இனிமேல் நட ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ எடுத்துக்குள்ள போல ஏய், தண்ணி நிறைய ஊத்துங்க.
சுபின் ஒரு ரெண்டு மூணு சங்கு பூ பறிச்சால நடக்கு பேரு சங்கு பூ.
ஆ சங்கு பூவா?
என்ன நடக்கு பேர்ல பூ.
கடை
இதுவரையும் அப்படி இருக்க.
பேப்பர்ல பத்தி படிக்கியா? பூரா ஏ புள்ள சிந்திராம பிடி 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 பிடி.
எதை வச்சு பார்த்தப்ப?
சரி பண்ணுங்களேன்.
மக்களே நம்ம நட போறோம் மக்களே. நல்ல மக்களே நல்ல சவதியா இருக்கு மக்களே. ஜம்முன்னு நடலாம் வாங்க. ஆ எப்படி ஸ்பீடா நடுது?
வேகமா நடுதாளா இவா?
நாத்து எடுத்து வரட்டுமா?
சொல்லியிருந்தா இவ்வளவு.
கலாய்ப்பாங்க. ஏன்
நீ அங்க போ.
மக்களே, நம்ம நாத்தள்ளி போடணும் மக்களே. தூக்கி கொண்டு போடணும் மக்களே.
போட, அங்க வேண்டாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா அப்படியே சரியாக ஸ்பீடாக நடந்தாங்க, வேக வேகமாக நடந்தாங்க. நம்ம அதுக்கு ஏற்றாப்புலாம் நடக்க முடியாது, நட முடியாது. மெதுவாக நட்டு பார்த்தோம், முடியல. அவங்க ஸ்பீடாக வந்துட்டாங்க. நம்ம அப்போ தான் ஆரம்பிக்கவே செய்தோம். நம்ம ஊ ஒன்று ஊனோம்னா அவங்க பத்து ஊனிடுறாங்க. அதனால நம்ம சரி அவங்களே ஊனிட்டுன்ட்டு விட்டுட்டு வந்தாச்சு. ஊன முடியல. கொஞ்ச நேரம் ஊனி பார்த்தோம், குறுக்கும் சரியான வலி வலிக்குது, ஊன முடியல. அது பாருங்க ஸ்பீடு ஸ்பீடாக ஊனிடுவாங்க. நம்ம அவ்வளோதான் ஊனிருக்கோம், அவங்க இங்கே வர ஊனி முடிச்சாச்சு. ரெண்டாவது நாற்றுக்கத்துல அள்ளி நம்ம நமக்கு இனிமேல் நாத்தள்ளி போடுற வேலை தான். கொஞ்சம் கொஞ்சம் ஊனி பார்க்கணும். ஊன முடிஞ்சால் ஊனணும், இல்லை ஊனக்கூடாது. பாருங்க ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடாக ஊனிட்டு வராங்க. இப்போ தான் அதில் இருந்துச்சு விறுவிறுன்னு ஊனியாச்சு. நம்ம இங்கே ம் ஊனே இல்லை, குனிஞ்சா குறுக்கு குறுக்கு வலிக்குது, என்ன செய்ய. அதனால தான் நம்ம சரி கொஞ்ச நேரம் இருப்போம், இவ்வளோ நேரம் ஊனது காணும், கொஞ்சம் கழிச்சு ஊனுன்னு சொல்லிட்டு தான் வந்துருக்கோம். இப்போ தான் வீடியோ பார்க்கறதுல அங்கே இருந்தாங்க, இப்போ பாருங்க இங்கே வந்தாச்சு. ஸ்பீடு ஸ்பீடாக ஊனுவாங்க. அவங்களுக்கு ப அவங்களுக்கு பழக்கம் இருக்கும், நமக்கு பழக்கம் கிடையாது. நம்ம இப்போ ஊனனால தான். அவங்க வேலைக்கெல்லாம் போவாங்கல்ல, அதனால அவங்க ஸ்பீடாக ஊனுவாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது, ஸ்லோவாக ஊனதாட்டு தான் நமக்கு தெரியும். மெதுவாக தான் ஊனும். அதே மாதிரி நம்ம நெருக்க நெருக்கமாக ஊனி வைக்கவங்க அப்படியே ஊன மாட்டாங்க. கரெக்டாக ஸ்பீடு ஸ்பீடாக அந்த கை தான் கையில் ஸ்பீடு ஸ்பீடாக எடுத்து விடுதாங்க. நம்ம அங்கே ஒன்று ஒன்றா உறுத்து உறுத்து ஊனக்குள்ளே பாடாயிடுது. இன்னும் நமக்கு கொஞ்சம் கழித்து அவ்வளோத்தையும் நாத்தள்ளி ரெண்டாவது போடுற வேலை தான் நமக்கு ஃபுல்லாக. நம்ம அதில் தொழில் அடிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் மட்டை அடிச்சுட்டு மட்டம் போட்டு ரெண்டாவது நம்ம அதில் அதில் கொண்டு அள்ளி போடணும்.
மக்களை பற்றினா இப்போ நட்டு முடிக்க போகிறாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.